வணக்கம். v.s. mandrigam. இந்த மாந்திரிகத்தில் இப்போ செய்து காட்டுற இந்த மாந்திரிக ரகசியம் தவறான உறவுகளை பிரிக்க. தவறான உறவுகளை எப்படி பிரிக்கிறது, எப்படி பிரித்தா அது கரெக்டாக பிரியவாங்க, அதுக்குண்டான வழி தான் இது. மாந்திரிகம் என்பது வந்து கேட்டிங்கன்னாக்கா சிவபெருமான் சக்திக்கு சொன்னதாகவும், சக்தி வந்து முருகப்பெருமானுக்கு சொன்னதாகவும், முருகப்பெருமான் வந்து அகஸ்தியருக்கு சொன்னதாகவும் ஒரு விதி இருக்குது, ஒரு புராண கதையும் இருக்குது. அதை வந்து நம்ம எந்த விதமான மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணுறதாக இருந்தாலும் அது வந்து மயானத்தினுடைய இது உதவியோடு செய்கிறது வந்து மிகப்பெரிய பலிதத்தை கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும். தவறான உறவுகளை பிரிக்க அதுக்காக நம்ம போடுறோம். இது எப்படி போடுறது? 5 சோளம் போட்டிருக்கோம் அந்த மண் பாத்திரத்தில். எப்படி செய்கிறதுன்றது சொல்கிறேன், கேட்டுக்கங்க. இதில் வந்து நசி பிரி, நசி பிரி, இதை தான் போட்டுமா. நடுவில் வந்து ஓம் என்ற எழுத்து போடுறோம். போட்டு வச்சுட்டுமா கீழே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது போட்டுட்டு இதுக்கு வந்து தேவை வெண்கடுகு சாம்பிராணி கண்டிப்பாக தேவைப்படும். வெண்கடுகு சாம்பிராணி மட்டுமே போதும். கற்பூரம் கொஞ்சம் நிறைய தேவைப்படும். தவறான உறவுகளை எப்படி பிரிக்கிறதுன்றதுக்கு உண்டான அச்சாரத்தை சொல்கிறோம். தவறான உறவுகளை பிரிக்கிறது வந்து 8 வகையாக இருக்குது. இது வந்து கேட்டிங்கன்னா எகிப்து நாட்டில் செய்யக்கூடிய ஒரு ரகசியமான வேலை. உடனுக்குடனே வேலை செய்கிறதுக்காக தான் இதை செய்வாங்க, சரிங்களா? இதில் போடுற அச்சாரத்தை கொஞ்சம் நல்லா, இதில் போடுற எழுத்துக்களை வந்து கொஞ்சம் நீங்கள் கவனமாக பார்த்துக்குங்க. இந்த எழுத்துக்களை வந்து கண்டிப்பாக போட்டால் தான் அதுலேருந்து பிரியறதுக்கு உண்டான வழி கரெக்டாக கிடைக்கும், சரிங்களா? போட்டுமா? இந்த மூலையில் வந்து பிரிக்கிறவங்களுடைய பேரை போடணும். அதாவது கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் யார் பேரை பிரிக்கிறீங்களோ அவங்களுடைய பேரை வந்து சர்வசாதாரணமாக நீங்கள் பாருங்கள், யார் பேர் நான் எழுத்துக்களாக எழுதுறேன், நீங்கள் பிரிக்க பேர் அதே மாதிரி திருப்பி இப்படி எழுதிடணும். ஒரு பேர் அப்படி போட்டுட்டு ஒரு பேர் இப்படி போட்டீங்க, நடுவில் வந்து நசி பிரி போடுறீங்க. இந்த பக்கம் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு உருவத்தை வரைகிறீங்க. ஆண் உருவமோ பெண் உருவமோ. முதல்ல வந்து ஆண் உருவத்தை வரைகிறீங்க.
அதுக்கப்புறமா பெண் உருவத்தை போடலாம். இது பெண் உருவமாக எடுத்துக்கங்களேன். நசி பிரி. அதே மாதிரி எந்த பெண்ணையோ எந்த ஆணையோ எந்த உறவை நீங்கள் பிரிக்கிறீங்களோ அந்த உறவோட பேரை நீங்கள் போட்டே ஆகணும் இந்த உருவத்தில். அதான் கேட்டிங்கன்னா ஒரு பெண்ணுடைய பேர், ஒரு பெண்ணையும் ஆணையும் பிரிக்கிறீங்க, இல்லை வந்து ஒரு ஆணையும் ஒரு இன்னொரு ஆணையும் பிரிக்கிறீங்க, அப்படி இப்போ பேர் வந்து எழுதிடணும். அதில் பேர் இங்கே எழுதிட்டீங்க. அதே மாதிரி இங்கேயும் அவங்களுடைய பேர் எழுதணும். இங்கே எப்படி எழுதுனீங்களோ, இந்த எழுத்துக்களில் எப்படி நீங்கள் எழுதுனீங்களோ அதே மாதிரி இங்கே எழுதணும். யார் பேர் எழுதணுமோ அதை சொல்லிட்டு அவங்களுடைய பேரை வந்து திருப்பி இப்படி எழுதிட்டு நசி பிரின்னு எழுதிட்டு இந்த மண் பாத்திரத்தில் வச்சிடுறீங்க. அதே மாதிரி நான் ரெண்டு ரெண்டாக எடுத்துக்கணும். இது ஆண் ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ பெண்ணு வரைஞ்சிக்கணும், ஆணில் இப்படி வரைஞ்சிக்கணும் நீங்கள் போட்டு. ஏன்னு கேட்டால் வீடியோ நீளம் அதிகமாகிறதுனால உங்களுக்கு சுருக்கமாக சொல்லித்தரேன். 3 முட்டை வாங்கிக்கணும். இப்போ தெரியுதா பாருங்கள் அந்த எழுத்து கரெக்டாக. இப்போ இது போட்டிங்களா? இப்போ இங்கே வந்து இப்படி போடணும். இங்கே வந்து ஆண் பேர் எழுதுனீங்களாக்கா இப்படி திருப்பி இங்கே வந்து பெண் பேர் எழுதுறீங்க. அதான் கேட்டிங்களா, இங்கே ஆண் பேர் எழுதுறீங்க, இங்கே பெண் பேர் எழுதுறீங்க. யாரை பிரிக்கணுமா? ஆண் பெண்ணை பிரிக்கணுமா, யாரை பிரிக்கணுமா? நடுவில் மட்டும் நசி பிரின்ற எழுத்தை மட்டும் எழுதிங்க. அதேமாதிரி இங்கே வந்து ஆண் பேரை எழுதுங்க, இங்கே வந்து பெண் பேர் திருப்பி இப்படி எழுதுங்க, நசி பிரின்னு எழுதிங்க. இது மாதிரி வந்து 3 முட்டை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி எலுமிச்சம்பழத்துலையும் இதே மாதிரி தான் நீங்கள் வரைய வேண்டியது இருக்கும். முட்டையிலையும் எலுமிச்சம்பழத்துலையும் உருவம் வரைய வேண்டியதாக இருக்காது, தேங்காயை மட்டும்தான் வரைய வேண்டியதாக இருக்கும். எலுமிச்சம்பழத்தில் நான் போட்டு காட்டுறேன். இங்கே வந்து இப்படி வரையணும். வரைஞ்சிட்டிங்களா? வரைஞ்சி முடிச்சோன்னே இங்கே வந்து ஆண் பேர் எழுதுறீங்களா, யார் பிரிக்கணும் அவங்க பேர் எழுதிட்டீங்க, நசின்னு எழுதிட்டீங்க. இந்த பக்கம் வந்து பெண் பேர், பெண் பேரை போட்டு நீங்கள் எழுதிட்டீங்களா? உல்டாவை எழுதி போட்டுட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்களா, இங்கே வந்து ஆண் பேர் எழுதுறீங்க, நசி பிரின்னு எழுதுறீங்க. இந்த பக்கம் வந்து கேட்டிங்கன்னாக்கா பெண் பேரை எழுதுறீங்க, நசி பிரின்னு எழுதுறீங்க. எழுதி முடிச்சிட்டீங்க. 3 எலுமிச்சம்பழம் 3 முட்டையை நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க. சரிங்களா? 3 முட்டையாகவும் 3 எலுமிச்சம்பழத்தையும் ரெடி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னன்னு கேட்டிங்களானாக்கா, இன்னொரு முறை உங்களுக்கு தெளிவாகவே போட்டு காட்டிடுறேன். இதில் வந்து பெண் உருவம் வரைஞ்சிருக்கோமா, அது பாருங்கள். இதில் பெண் உருவத்தை வரைஞ்சிருக்கோம் நம்ம. இப்போ வந்து ஆண் உருவத்தை வரையணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு குழப்பமாகக்கூடாதுன்றதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த எழுத்தை இன்னொரு முறை நான் போட்டு காட்டேன். எகிப்து நாட்டினுடைய ரகசியமான வார்த்தைகள் தான் இது. ஒரு தவறான உறவுகளை பிரிக்கிறதுக்காக இதை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. வேலையை வந்து குறைவில்லாமல் நடக்கும்.
தொட்ட வேலை சீக்கிரமாக நடக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த மாதிரி எழுத்துக்களும் இந்த மாதிரி மாந்திரிக ரகசியங்களும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா வெளியில் போய் உங்களால் செய்ய முடியலனாக்கா நீங்களே கூட இதை வாங்கி நீங்களே கூட செஞ்சுக்கலாம். இதை செய்துட்டீங்க. இங்கே வந்து ஆண் பேர் நசி பிரி நசி பிரி, இங்கே வந்து பெண் பேர் நசி பிரி நசி பிரி போட்டுட்டீங்க. இங்கே வந்து கேட்டிங்களானாக்கா ஒரு பெண் உருவமோ அதில் வந்து பெண் உருவம் வரைஞ்சிருக்கோம். இப்போ இதில் வந்து ஆண் உருவத்தை வரையணும். நம்ம ஆண் உருவத்தை நம்ம வரையணுன்னாக்கா அதுக்கு உண்டானது ஆணுக்கு வந்து இந்த காலத்தில் நிறைய பேர் மீசை வைக்கிறது இல்லை. ஆனால் நம்ம போடும்போது வந்து கேட்டிங்கன்னாக்கா எல்லாம் போட்டுட்டு ஒரு மீசை ஒன்று போடணும். அது போட்டுட்டு இங்கெல்லாம் வந்து நசி பிரின்னு போட்டுட்டு இங்கே வந்து பேருங்க எழுதணும். யார் வந்து யார் பிரிக்கணும். இப்போ வந்து பெண்ணுனாக்கா அந்த பெண்ணுடைய பேர், இது வந்து ஆணுன்னா ஆணுடைய பேர். இதை போட்டு நீங்கள் கரெக்டாக பிரிச்சிங்கன்னாக்கா மிஸ் ஆகாத பிரிவாங்க. இங்கே வந்து ஆணுடைய பேர், இங்கே வந்து நசி பிரி நசி பிரி, இங்கே வந்து பெண்ணுடைய பேர், இங்கே வந்து நசி பிரி நசி பிரின்னு எழுதிட்டிங்களா? எழுதிட்டு இது என்ன செய்யணும் நீங்கன்னாக்கா மயானத்துக்கு வெண்கடுகு சாம்பிராணி கற்பூரம் எல்லாம் வாங்கிட்டு போனீங்க. ஒரு தகட்டில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க கேட்டீங்கன்னாக்கா முக்கோணத்தை போடுறீங்க. முக்கோணத்தை போட்டு அதில் வந்து சீன்ற எழுத்தை போட்டுட்டு மேலே 3 பக்கமாக சூலத்தை போட்டுட்டு, அதாவது இந்த தகட்டில் எப்படி எழுதணுன்றதை உங்களுக்கு நான் இப்போது ஒரு முட்டிலே போட்டு காட்டுறேன். நீங்கள் அதை போட்டு செஞ்சுக்கலாம் தாராளமாக. சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த தகட்டில் வந்து எந்த மாதிரி கோணம் போடணுன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி முக்கோணத்தை தகட்டில் போடணும். போட்டு இந்த சி என்ற எழுத்தை எழுதுங்க. இந்த பக்கம் சூலத்தை போடுங்க, இந்த பக்கம் சூலத்தை போடுங்க. இதில் வந்து நசி பிரி நசி பிரி எழுதிட்டிங்களா? நசி பிரி நசி பிரி நீங்கள் எழுதிட்டீங்க. எழுதிட்ட உடனே அந்த தேங்காயிலையும் எழுதுவேன். இந்த தகட்டில் தான் எழுதணும். தகட்டில் எழுதிட்டு அந்த தகட்டில் முக்கோணத்தை போட்டு எழுதிட்டிங்களா? இந்த பக்கம் வந்து எந்த பேரை நீங்கள் பிரிக்கணுமோ அந்த பேரை வந்து கரெக்டாக இங்கே எழுதுங்க. இங்கே வந்து நீங்கள் யார் உங்களுக்கு பிரிக்கிறதுக்கு சொல்லியிருக்காங்களோ இல்லை நீங்களே யாரை பிரிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய பேரை இதில் போடுங்க. அவங்க பேர் இந்த பக்கம் போட்டுட்டு அப்படியே இந்த பக்கம் வந்து அவங்களுடைய பேரை போட்டுக்கிட்டே வாங்க. இந்த பக்கம் அவங்களோட பேர் அதான் நசி பிரின்னு போட்டுக்கிறீங்க இல்லையா? அதுக்கப்புறம் இதுலேயும் வந்து அவங்களுடைய பேரை எழுதுங்க. இந்த பேரை எழுதிட்டு நசி, இந்த பக்கமாக அவங்களுடைய பேரை எழுதுறீங்க நசி பிரி. இதை மட்டும் தான் நீங்கள் எழுதுங்க. இதை எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா 3 முட்டை, 3 எலுமிச்சம்பழம், 2 தேங்காய், வெண்கடுகு, சாம்பிராணி, கற்பூரம், இந்த தகட்டில் அவங்களுடைய பேர் எழுதுனீங்க இல்லையா? அந்த தகடு இதில் வந்து என்ன சரின்னு கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் இந்த வெண்கடுகு சாம்பிராணியை வந்து இந்த மண் பாத்திரத்தில் போட்டுருங்க. போட்டு முடித்த உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்களானாக்கா அதிலிருந்து வெண்கடுகு சாம்பிராணி அதில் போட்டுட்டீங்க. எருக்கனுடைய குச்சி மட்டும் கொஞ்சோண்டு அதில் போட்டுங்க. இல்லை அதனுடைய இலையாக இருந்தாலும் காஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, அதில் போட்டுட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணீங்கன்னா இது அப்படியே இருக்கட்டும். இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்க. மயானத்துக்கு போன உடனே பிணத்தை வந்து புதைச்சி வைக்கிறாங்க இல்லையா, அது தலைக்கு பக்கத்தில், தலை பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல் ஒன்று புதைச்சி வைப்பாங்க. அந்த கல்லுக்கிட்ட போய் இந்த பிணத்துக்கு பக்கத்தில் இப்படி ஒரு கால் அப்படி ஒரு கால் போட்டுக்குங்க. போட்டு அதுலேருந்து என்ன பண்ணீங்கன்னா இப்படி ஒரு கால் அப்படி ஒரு கால் நின்றுக்கிட்டு ஒரு தேங்காய் எடுங்க. அந்த ஒரு தேங்காயை வந்து அடித்து ரெண்டாக பிரிக்கணும். அதை எப்படி பிரிக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா, தேங்காயை எடுத்து இப்படி அடித்து உடச்சி ரெண்டாக பிரிச்சுக்குங்க. அந்த பெண் பேரையும் ஆண் பேரையும் சொல்லி இப்படி மாற்றி போட்டுருங்க. அதே மாதிரி இன்னொரு தேங்காயை எடுங்க, அடித்து உடைங்க. அந்த பெண் பேரையும் ஆண் பேரையும் சொல்லி பிரிய சொல்லிட்டு பிரியணும்னு சொல்லிட்டு உங்களுடைய வேதனை எப்படி இருக்குதோ அந்த தவறான உறவால் அதை சொல்லிக்கிட்டு பிரிச்சுக்குங்க. முட்டையை எடுத்துக்குங்க, அடித்து அதே மாதிரி பிரித்து ரெண்டாக வச்சுக்கிட்டு அவங்களோட பேரை சொல்லி ரெண்டாக பிரித்து போடுங்க. அதே மாதிரி இன்னொரு முட்டையை எடுத்துக்கோங்க, அவங்களுடைய பேரை சொல்லி அடித்து உடச்சி ரெண்டாக பிரித்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு முட்டை வச்சுக்கணும். நீங்கள் ஒரு முட்டை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுங்க, எலுமிச்சம்பழத்தில் வந்து ரெண்டு எலுமிச்சம்பழத்தை நசுக்கி பிரிச்சுடுங்க. பிரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கனாக்கா, மீதி ஒரு எலுமிச்சம்பழத்தை மீதி வச்சுக்கோங்க, ஒரு முட்டையை மீதி வச்சுக்கிட்டு இந்த தகடு மிச்சம் இருக்குது, வெண்கடுகு சாம்பிராணி அதுக்கப்புறம் எருக்கனுடைய இலையோ காஞ்ச குச்சியோ சொல்லியிருக்கேன், காஞ்ச இலையோ காஞ்ச குச்சியோ, அது என்ன பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த கற்பூரத்து மேலேயும் வெண்கடுகு மேலேயும் சாம்பிராணி மேலேயும் அந்த இலையை வச்சுட்டு ஒரு முட்டை மிச்சம் வச்சிங்க இல்லையா, அந்த ஒரு முட்டையை வந்து நீங்கள் இது மேலே வச்சிடுங்க. அந்த கற்பூரத்து மேலே, அது மேலே சொன்னேன் இல்லையா வெண்கடுகு சாம்பிராணி கற்பூரம்லாம், அது மேலே இதை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த தகடை வந்து இப்படி மேலே, அதாவது கேட்டிங்கன்னா எந்த பக்கம் முக்கோணத்தை போட்டு அவங்களுடைய பேரை பிரிக்க சொல்லி எழுதியிருக்கீங்களோ அந்த பேருக்கு உண்டானதை இப்படி வச்சுடுங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்களானாக்கா, இதுக்கு வந்து நெருப்பை வைங்க. நெருப்பை வச்ச உடனே முட்டை எரிஞ்சு வெடிக்க ஆரம்பிக்கும். வெடிச்சதுக்கு அப்புறமா நல்லா எரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த ஒரு எலுமிச்சம்பழம் மிச்சம் இருக்குது இல்லையா உங்கள் கையில், அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்க. நீங்கள் மயானத்தில் போய் பிரித்து இருக்கிறதுனால மயானத்துலேருந்து எப்படி பிரிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுன்றது பயமாக இருக்கும் இல்லையா. உங்கள் தலையை சுற்றி அந்த இடத்துல நசுக்கிட்டு திரும்பி பார்க்காத இந்த தகடை கொண்டு வந்து நல்லா சுருட்டி இந்த தகடவை ரெண்டாக வெட்டணும். இதை சுருட்டி ரெண்டாக வெட்டியதை இது ரெண்டாக வெட்டிடுங்க. இது ரெண்டாக வெட்டிட்டு ஒரு தகடை வந்து பெண்ணு இப்போ எந்த தவறான உறவை பிரிக்கணுமோ அங்கே, இன்னொரு தகடை வந்து எங்கே ஆண் இருக்காங்களோ அங்கேயே வந்து போட்டு விட்டு அவங்க வீட்டில் வச்சு விட்டீங்கன்னாக்கா இவங்க ரெண்டு பேர் வந்து ரொம்ப சீக்கிரத்தில் பிரிவாங்க. இதை நீங்கள் கண்குளிர பார்க்கலாம். இந்த வேலையவே செய்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பாஸ் பண்ணி நீங்களே கூட செய்து காப்பாற்றிக்கங்க தவறான உறவுகளாக இருந்தால். சரிங்களா? அந்த மாதிரி பார்த்து செய்யுங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு நல்லது நடக்கும். நம்ம சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.